எந்த நிலையிலும் எம்ஜிஆர் உடன் பிரதமர் MODI யை ஒப்பிட முடியாது என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். தமிழக முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக நிறுவனருமான எம்ஜிஆரின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதனையொட்டி தலைவர்கள் பலரும் அவருக்கு புகழஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். அந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான EDAPADI PALANISAMY சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள எம்ஜிஆரின் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார். இதில் அதிமுக மூத்த நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டார்கள். எம்ஜிஆர் நினைவிடத்தில் அதிமுக சார்பில் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. எம்ஜிஆர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பின்பு செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறும்போது, எம்ஜிஆரை பொறுத்த அளவில் அவரை யாருடனும் ஒப்பிட முடியாது. எம்ஜிஆர் சாதிய சமய வேறுபாடுகளை பார்த்ததில்லை. அனைத்து மதத்தினரையும் சமமாக பார்த்தவர். எம்ஜிஆர் எல்லோரும் போற்றும் தலைவராக இருந்தவர். எம்ஜிஆர் உடன் MODI யை ஒப்பிடலாமா? சாதி, மதம், இனத்தை கடந்து சமத்துவம் பார்க்கும் இயக்கம் அதிமுக. இந்த நிலையிலும் எம்ஜிஆர் உடன் பிரதமர் MODI யை ஒப்பிடவே முடியாது என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.